Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. வீட்டில் இடியாப்பம் மிஞ்சி போனால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷாக வந்து மாற்றிருங்க. அலுப்பு இல்லாமல் சலிப்பு இல்லாமல் கேட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான டிஷ் தான் வந்து இன்றைக்கி லெஃப்ட் ஓவர் இடியாப்பத்தில் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா எப்பயும் மாதிரி இந்த வீடியோவை லாஸ்ட்டாக கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த டிஷ் பண்ணுறதுக்கு நான் சிக்கனை யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சிக்கன் வந்து சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு நிறைய மசாலா எதுவுமே சேர்க்காம சிம்பிளான ஒரு ரெண்டு மசாலா மட்டும் சேர்த்து தான் இதை மெரினேட் பண்ணிக்கொள்ள போகிறேன். இதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மெரினேஷனுக்கு இந்த ரெண்டு மசாலா மட்டுமே போதுமாகும். அப்படி இல்லாமல் நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா பெப்பர் கூட சேர்த்து செய்யலாம். அதோடைய அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரைப்பாதி லெமனையும் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த சிக்கனை வந்து நல்லா கையால் மெரினேட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சரி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். நான் வந்து இந்த சிக்கனை ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுருந்தேன். ஸோ ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஆயில் வந்து நல்லா சூடாகின உடனே இந்த மாதிரி சிக்கனை ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நம்ம நார்மலாக சிக்கனை ஃப்ரை பண்ணும்போது நல்லா கலர் மாறும் வரக்காட்டி நல்லா ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா? ஸோ அதே மெத்தடில் இங்கேயுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து எல்லா சிக்கனையுமே ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து மற்ற ஸ்டெப்பை பார்த்துருவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடியாப்பம் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செஞ்சுருந்தேன். ஸோ அது செய்யும் போதே கொஞ்சம் கூடுதலாக செஞ்சுருந்தேன். ஏன்னா டின்னருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணுன்றதுக்காக வேண்டி. நம்ம கடையில் வாங்குகிற இடியாப்பத்தை விட நம்ம வீட்டில் செய்யும்போது இடியாப்பம் கொஞ்சம் நல்லாவே செய்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடியாப்பத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது இடியாப்பம் மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த இடியாப்பம் ஒவ்வொன்றா வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பீசஸாக செப்பரேட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை மிச்சம் சின்ன பீசஸாக செப்பரேட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய பீசஸாக இருக்க மாதிரியே நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து செப்பரேட் பண்ணிக்கொள்ளணும். நம்ம இந்த இடியாப்பத்தை வந்து மசாலா எல்லாத்தோடையுமே மிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம சின்ன பீசஸாக வந்து இதை செப்பரேட் பண்ணினோன்னா நம்ம எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது ஒரு ஒரு மாத்தன்மையாக வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக நீங்கள் செப்பரேட் பண்ணிங்கன்னா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து நல்லா அழகாக பார்க்கறதுக்கும் இருக்கும். ஸோ இடியாப்பத்தையும் ஒரு சைடில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு நான் ஒரு ஆறு முட்டை யூஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும்.
அடுத்து வந்து கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே இந்த பேனில் தான் செய்ய போகிறோம். ஸோ இதில் வந்து மூணுலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரக்காட்டியும் ஆயில் சேர்த்துக்கொள்வோம். இந்த ஆயில் நல்லா சூடாகி வரும்போது நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து இதோட சேர்த்தாச்சு. ஸோ இந்த எக்கை வந்து நம்ம ஸ்க்ரம்பிள் பண்ண மாதிரி தான் எடுக்க போகிறோம். அதனால் இதை ஆயிலோடு சேர்த்துட்டு இந்த மாதிரி அடிக்கு ஒரு முறை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எக்கை வந்து நீங்கள் ஓவராக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக் வந்து மிச்சமே சின்ன சின்ன பீசஸாக போயிடும். அதனால நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக இருக்க மாதிரி நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இந்த ஸ்க்ரம்பிள் பண்ண எக் அப்படியே ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதே பேனுக்கு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு கொஞ்சமாக கேஷ்யூநட்டும் அதே மாதிரி ரைசினையும் சேர்த்து இதை கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். லைட்டாக ஃப்ரை பண்ணி வரும்போது இந்த ரைசின்ஸையும் கேஷ்யூநட்டையும் வந்து அதையுமே செப்பரேட்டாக எடுத்துக்கொள்வோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. இது லைட் ப்ரௌனுக்கு சேஞ்ச் ஆகி வர டைமில் இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் அனியனும் ரெண்டு க்ரீன் சில்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த வெங்காயம் டிரான்ஸ்பேரண்ட் கலருக்கு மாறி வர டைமில் இதோடய நான் வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். இந்த டிஷ்ஷுக்கு நான் சேர்க்க போகிற வெஜிடபிள்ஸை பார்த்தீங்கன்னா பீன்ஸ், கேரட், அதே மாதிரி கோவா எடுத்திருக்கேன். எல்லாமே சின்னதாக கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வெஜிடபிள் எல்லாத்தையுமே வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு அதுக்கு நிறச்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதை வந்து நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வெஜிடபிள் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகினா போதும். இந்த மாதிரி வெஜிடபிள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகி வர டைமில் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும்போது மிச்சம் திக்கான பாலும் இல்லாமல் மிச்சம் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் திக்னஸில் மாதிரி இந்த பாலை சேர்த்துக்கொள்ளணும். அதோடய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க மாட்டோம். ஸோ இந்த பெப்பர் மட்டுமே போதுமாகும். இந்த பால் வந்து நல்லா கொதித்து வர டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இடியாப்பத்தை இதோடய சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சமாக கேப்சிகமும் லீக்ஸும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே இதே டைமில் சேர்த்துக்கொள்வோம். இந்த டிஷ்ஷை செய்கிறதுக்கு நான் சேர்த்துருக்கூடிய வெஜிடபிள்கிட்ட மெஷர்மெண்ட் எல்லாம் எதுவுமே நான் மென்ஷன் பண்ணலை. ஏன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ வந்து இந்த இடியாப்பம், பால், வெஜிடபிள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற வரக்காட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துருங்க. நம்ம இடியாப்பத்தை வந்து கொஞ்சம் பெரிய பீசஸாக தான் செப்பரேட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அது வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கணக்காக பூ மாதிரி வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த எக்கையும் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கான இடியாப்பத்துக்கு உப்பை பார்த்தீங்கன்னா கணக்காக சேர்த்துருக்கிறதுனால மசாலாவோட உப்பும் சேரும்போது அது டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து உப்பு வந்து கொஞ்சம் போதாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போது உப்பையும் சேர்த்துட்டு இந்த இடியாப்பத்தை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இந்த சிக்கன், எக், இடியாப்பம் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சிம்மரில் ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி சூடு பண்ணி எடுத்திங்கன்னா இன்றைக்கான இடியாப்ப ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிரும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கிரேவியுமே சேர்க்காம நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா இந்த கொத்து மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடியாப்ப ரெசிபி வந்து நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லெஃப்ட் ஓவர் இடியாப்பத்தை வந்து நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி ஏதாவது ரெசிபி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி செய்யும் போது வீட்டில் இருக்கவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக நீங்கள் கெஸ்ட் வரும்போது கூட இந்த மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் இடியாப்பம் மிஞ்சி போனால் இந்த மாதிரி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.